இரண்டாயிரத்து இருபத்தி ஐந்தாம் ஆண்டு சுமார் பத்தாயிரம் கல்லூரி மாணவர்களிடையே நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் ஒபெசிட்டி எனும் உடல் பருமன், டயபீட்டீஸ் எனும் நீரிழிவு நோய் மிகவும் அதிகரித்து வருவதாக மருத்துவ தரவுகள் சொல்கின்றன. இது நமக்கு பெரும் அதிர்ச்சியை தருகின்றது. சென்னை, திருச்சி, புனே ஆகிய இடங்களில் உள்ள மாணவர்களிடத்தில் நடத்தப்பட்ட மருத்துவ பரிசோதனையில் பதிமூன்று புள்ளி ஒன்று சதவிகிதம் பேர் ஓவர் வெயிட் என்றும், பத்தொன்பது புள்ளி ஆறு சதவிகிதம் பேர் கிளாஸ் ஒன் ஒபெசிட்டி என்றும், ஒன்பது புள்ளி ஏழு சதவிகிதம் பேர் கிளாஸ் டூ ஒபெசிட்டி, ஜீரோ புள்ளி ஆறு சதவிகிதம் பேர் மோர்பிட் ஒபெசிட்டி என்றும், அப்நார்மல் பிஎம்ஐ ஆண்களை விட பெண்கள்தான் அதிகம், அதாவது அறுபத்தி மூன்று புள்ளி நான்கு சதவிகிதம் என்றும், குறைந்தது ஐம்பது மாணவர்களில் ஒருவருக்கு ஸ்டேஜ் டூ ஹைப்பர் டென்ஷன் நூற்று நாற்பது தொன்னூறுக்கு அதிகமாக இருப்பதாகவும் மருத்துவ தரவுகள் வெளியிடப்பட்டது. எனவே சிறிய வயதிலே எடை குறைப்பு என்பது மிக மிக அவசியம். எடை மேலாண்மை என்பது மிக மிக அவசியமாகிறது. எடை குறித்த நமது அலட்சிய போக்கு நம் ஆரோக்கியத்தை சிதைத்துவிடும். எனவே நாம் ஒவ்வொருவரும் நம்மை பாதுகாக்க எடை மேலாண்மை என்பதை கண்டிப்பாக பின்பற்ற வேண்டும். இது நம் சந்ததிகளுக்கும் கற்றுத்தர வேண்டிய முக்கியமான வாழ்வியல் வழிகாட்டுதலாகும். எடை குறைப்பதனால் நமக்கு இரண்டு வகை பயன்கள் கிடைக்கும். ஒரு வகை அழகியல் ரீதியான பலன்கள், அப்பியரன்ஸ் பெனிஃபிட்ஸ். மற்றொரு வகை மருத்துவ ரீதியான பலன்கள், மெடிக்கல் பெனிஃபிட்ஸ். இந்த இரு பயன்களையும் ஒன்றன் பின் ஒன்றாக ஒரு முன்னோட்டமாக பார்ப்போம். முதலில் அழகியல் ரீதியான பலன்கள், அப்பியரன்ஸ். முதல் பயன், தொப்பை குறையும், லெஸ் பெல்லி. எடை குறைப்பால் நம் வயிறு சமமாகி மெல்லிய இடுப்பு கிடைக்கும். இரண்டு, வசீகர முகத்தோற்றம் கிடைக்கும், பியூட்டிஃபுல் ஃபேஸ். டபுள் சின் குறைந்து தாடை தெளிவாகும். இதனால் முகம் வீக்கம் குறைந்து முகம் வசீகரத் தோற்றம் பெறும். மூன்று, உடல் வடிவம் சீராகும், பாடி பாஸ்சர். எடை குறைவால் உடல் தோற்றம் சீராகி நல்ல உடற்கட்டு அமையும். நான்கு, சருமம் பிரகாசமாகும், க்ளோவிங் ஸ்கின். இரத்த ஓட்டம் நன்றாக இயங்குவதால் முகப்பரு குறைந்து முகத்தோற்றம் மற்றும் முகப்பொலிவு பெறும். ஐந்து, ஸ்ட்ரெச் மார்க்ஸ் மற்றும் செல்லுலைட் குறையும். நம் தோலின் கீழ் உள்ள கொழுப்பு தொகுப்பால் ஏற்படும் கட்டியான மற்றும் மங்கலான தோற்றம் குறைய ஆரம்பிக்கும். ஆறு, இளமையான தோற்றம் கிடைக்கும், யங் லுக்.
நம் எடை குறைந்து நம் தோற்றம் மாறுவதால் நமக்குள்ள வயதைக் காட்டிலும் இளமையாக தோற்றமளிப்போம். இறுதியாக தனிப்பட்ட கவர்ச்சி கிடைக்கும். பெர்சனாலிட்டி. உடலும் மனமும் சுறுசுறுப்பாக இருப்பதால் தன்னம்பிக்கை, அழகு அதிகரித்து சமுதாய மதிப்பு மேம்படும். இப்போது எடை குறைப்பதனால் ஏற்படும் மற்றொரு பயனான மருத்துவ பலன்களை பார்ப்போம். முதலில் இதய ஆரோக்கியம் மேம்படும், இம்ப்ரூவ்ஸ் ஹார்ட் ஹெல்த். இரத்த அழுத்தம் குறையும், கொழுப்பு குறையும், இதய நோய் அபாயம் குறையும். இரண்டாவது, சர்க்கரை நோய் கட்டுப்பாட்டில் இருக்கும், Diabetes is under control. Insulin resistance குறையும், இரத்த சர்க்கரை அளவு சரியான அளவில் இருக்கும். சிலர் மருந்தை குறைக்கவோ நிறுத்தவோ கூட முடியும். மூன்றாவது, மூட்டுகள் ஆரோக்கியமடையும், Joints will become healthier. முழங்கால், இடுப்பு, முதுகு மீது அழுத்தம் குறையும். மூட்டு வலி குறையும். நான்காவது, சுவாசம் மற்றும் தூக்கம் மேம்படும். Breathing, sleep will improve. தூக்கக் குறைவு, மூச்சுத் திணறல் குறையும். நன்றாக, ஆழமாக தூங்க முடியும். ஐந்தாவது, ஹார்மோன் சமநிலையாகும். Hormonal balance. P C O D, P C O S கட்டுப்பாடு, பெண்களில் கருவுறும் திறன், ஃபர்டிலிட்டி மேம்படும். ஆறாவது, ஆற்றல் அதிகரிக்கும். Increases energy. சோர்வு குறையும், தினசரி வேலைகளை சுலபமாக செய்ய முடியும். ஏழாவது, மனநலம் மேம்பாடு, மென்டல் ஹெல்த் இம்ப்ரூவ்மெண்ட். மன அழுத்தம், கவலை குறையும், தன்னம்பிக்கை, உற்சாகம் அதிகரிக்கும். இறுதியாக, வாழ்க்கை நீளம் அதிகரிக்கும், லைஃப் எக்ஸ்பெக்டன்சி இன்க்ரீசஸ். புற்றுநோய், கல்லீரல், சிறுநீரக நோய் அபாயம் குறைந்து ஆரோக்கியமான நீண்ட ஆயுள் கிடைக்கும். இப்போது எடை குறைய நாம் எடுக்க வேண்டிய முக்கிய ஐந்து நடவடிக்கைகள் என்னென்ன என்பதை பார்ப்போம். முதலாவது, உடற்பயிற்சி, பிசிக்கல் ஆக்டிவிட்டி. இரண்டாவது, உணவு பழக்கம், டயட்ரி ஆக்ஷன்ஸ். மூன்றாவது, வாழ்க்கை முறை மாற்றங்கள், லைஃப் ஸ்டைல் சேஞ்சஸ். நான்காவது, நடத்தை மாற்றங்கள், பிஹேவியரல் ஆக்ஷன்ஸ். ஐந்தாவது, மருத்துவ உதவி, மெடிக்கல் சப்போர்ட்டிவ் ஆக்ஷன்ஸ். இந்த வீடியோவில் எடையை குறைக்கும், அறிவியல் பூர்வமாக நல்ல பலனை தரும் எடை குறைப்புக்கான ஏழு நாள் ஏழு நிமிட உடற்பயிற்சிகளை பார்க்கப் போகிறோம். மருந்தில்லாமல், மாத்திரை இல்லாமல் வெறும் ஏழே நாட்களில் பலனை நாம் கண்கூடாக காணலாம். இனி வரும் அடுத்தடுத்த வீடியோக்களில் எடை குறைய நாம் எடுக்க வேண்டிய மற்ற நடவடிக்கைகளை பார்க்கலாம்.
இந்த ஒவ்வொரு உடற்பயிற்சியையும் குறைந்தபட்சம் அறுபது நொடிகள் செய்ய வேண்டும். ஒவ்வொரு பயிற்சிக்கும் நடுவில் ஒரு நிமிடம் ஓய்வு எடுத்துக் கொள்ளலாம். முதலாவது ஸ்ட்ரெய்ட் லெக் கிக் உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியில் காலை நேராக உயர்த்தி எதிர்கையை கால்விரலோடு தொட வேண்டும். முதுகை நேராக வைத்துக் கொள்ள வேண்டும். ஸ்ட்ரெய்ட் லெக் கிக் உடற்பயிற்சி பயன்கள். இது நம் வயிற்று மற்றும் இடுப்பு பகுதியின் கொழுப்பு குறைய உதவும். உடல் மைய தசைகளை குறைத்து வலுவாக்கும். நம் தசைகள் இலகுவாக நமக்கு அசைந்து கொடுக்கும். கலோரி எரிப்பு அதிகரித்து வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் தூண்டப்படும். உடலின் சமநிலை மற்றும் ஒருங்கிணைப்பு உயரும். இரண்டாவது பெண்டலம் ஸ்விங் உடற்பயிற்சி. இந்த உடற்பயிற்சியில் கைகளை முன்னால் வைத்துக் கொண்டு ஒரு பக்கம் இருந்து மற்றொரு பக்கம் குதிக்க வேண்டும். குதிக்க விருப்பமில்லையெனில் வெறும் ஸ்டெப் மட்டும் பண்ணலாம். இது இடுப்பு பக்க கொழுப்பை கரைத்து அழகான இடுப்பு வடிவம் கொடுக்கும். மேலும் இதயத்திற்கு நலன் தரும். பெண்டலம் ஸ்விங் உடற்பயிற்சி பயன்கள். இடுப்பு பக்க தசைகள் வலுவடையும். தொப்பை கொழுப்பு குறைய உதவும். இதயத்திற்கு நலன் தரும். உடல் ஆற்றல் அதிகரிக்கும். ஸ்லிம்மான இடுப்பு கிடைக்க வழி செய்ய உதவும். வாக் அவுட் ரீச் உடற்பயிற்சி. கைகளை மேலே தூக்கி முன்னே வாக் அவுட் செய்து திரும்ப மேலே வர வேண்டும். தரையில் செய்ய முடியாவிட்டால் சோஃபாவில் செய்யலாம். இது மைய மற்றும் வயிற்று தசைகள் மிகச் சிறப்பாக வேலை செய்ய வைக்கும். வாக் அவுட் ரீச் உடற்பயிற்சி பயன்கள். மையத்தசைகளின் வலுப்படும். கை, முதுகு, வயிறு எல்லாம் ஒரே நேரத்தில் வேலை செய்யும். தசை நெகிழ்வுத்தன்மை மற்றும் தசை இயக்கம் மேம்படும். கலோரிகள் அதிகமாக எரியும். அழகான உடல் தோற்றம் ஏற்படும். நான்காவது ஸ்கேட்டர் லஞ்ச் உடற்பயிற்சி. நின்ற இடத்திலிருந்து பக்கம் பக்கமாக நகர்ந்து செய்யப்படும் உடற்பயிற்சியாகும். கைகளை கிராஸ் ஸ்விங் பண்ணினால் இன்னும் பயன் தரும். இடுப்பு, தொடை மற்றும் பிட்டம் போன்ற பகுதிகளில் உள்ள தசைகள் இறுக்கமாக உதவும். ஸ்கேட்டர் லஞ்ச் உடற்பயிற்சியின் பயன்கள். முழு உடல் கலோரிகள் அதிகமாக எரியும். இடுப்பு, தொடை மற்றும் பிட்டம் போன்ற பகுதிகளில் உள்ள தசைகள் நல்ல வடிவம் பெறும். உடல் சமநிலையாகி சுறுசுறுப்பு இருக்கும். தொப்பை கொழுப்பு குறையும். இதய நலன் மேம்படும். ஐந்தாவது ஸ்டாண்டிங் ஆப் ரன்ஸ் உடற்பயிற்சி. ஒரு காலில் நின்று கொண்டு கைகளை ஓடுவது போல அசைத்து மற்றொரு காலால் ஓடுவது போல் முன்னும் பின்னும் செய்ய வேண்டும். ஸ்டாண்டிங் ஆப் ரன்ஸ் உடற்பயிற்சியின் பயன்கள். கால்கள் மற்றும் தொடைப்பகுதி தசைகள் இறுக்கமாகும். உடல் மைய நிலைத்தன்மை மேம்படும். இதய நலன் மேம்படும்.
உடல் ஆற்றல் மற்றும் வளர்சிதை மாற்றம் மெட்டபாலிசம் வேகமாகும். தொடைத்தசைகள் வலுவடையும். அதிக ஆற்றல் வெளிப்படுவதால் கொழுப்பு குறையும். ஆறாவது, சைடு பெண்ட்ஸ் உடற்பயிற்சி. கைகளை மேலே தூக்கி பக்கமாக குனிய வேண்டும். முன்னும் பின்னும் வளையாமல் வலது மற்றும் இடது பக்கம் மட்டுமே செய்ய வேண்டும். இது மைய தசையை தட்டையாக்கும். இதனால் இடுப்பு பகுதிக்கு நல்ல வடிவம் கிடைக்கும். சைடு பெண்ட்ஸ் உடற்பயிற்சியின் பயன்கள்: இடுப்பு பகுதி நல்ல வடிவம் கிடைக்க இது சிறந்தது. வயிற்று தசைகள் வலுவாகும். மைய தசையை தட்டையாக்கும். தசை நெகிழ்வுத்தன்மை அதிகரிக்கும். உடல் சமநிலை மேம்படும். இறுதியாக ஆப் கிரண்ட் அல்லது நீ லிஃப்ட் உடற்பயிற்சி. தரையில் படுத்து வலது காலின் முழங்காலை இடது காலின் முழங்கால் மேல் கொண்டு செல்ல வேண்டும். இதுபோல இடது காலின் முழங்காலை வலது காலின் முழங்காலின் மேல் கொண்டு செல்ல வேண்டும். ஆப் கிரண்ட் உடற்பயிற்சியின் பயன்கள்: மேல் வயிறு, கீழ் வயிறு தசைகள் வலுவடையும். வயிற்று கொழுப்பு குறையும். இடுப்பு பகுதி மெலியும். உடல் தோரணை தரும். இதய நலன் மேம்படும். எனவே எடை மேலாண்மைக்கான இந்த ஏழு நாள் ஏழு நிமிட உடற்பயிற்சியை பின்பற்றி நம் ஒவ்வொருவரும் நம்மை பாதுகாத்துக் கொள்வது நம் கடமையாகும். ஒரு அன்பான வேண்டுகோள்.
இந்த வீடியோ பிடித்திருந்தால் லைக் பண்ணுங்கள், சப்ஸ்கிரைப் பண்ணுங்கள், கமெண்ட் பண்ணுங்கள். மேலும் உங்கள் நண்பர்களுக்கும் சொந்தங்களுக்கும் ஷேர் செய்யுங்கள். அவர்களையும் சப்ஸ்கிரைப் செய்யச் சொல்லுங்கள். உங்களுடைய ஒவ்வொரு சப்ஸ்கிரைப்பும் மென்மேலும் எங்களுக்கு சிறந்த வீடியோக்களை உருவாக்க உதவியாக இருக்கும். நன்றி, வணக்கம்.